அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த ஆன்மீகம் அறிவியல் என்கின்ற தலைப்பின் கீழாக இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டா என்னுடைய தலை சுழி சரியா இல்லை, என்னுடைய தலை எழுத்து சரியா இல்லை அப்படின்னு சொல்லி சிலர் நொந்து கொள்வார்கள். சில பேர் கையெழுத்து போடும்போதும் கூட கையெழுத்து அழகா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கையெழுத்து அழகா இருக்கிறவங்களுக்கு தலையெழுத்து நல்லா இருக்காதுப்பா அப்படின்னு சொல்லி நொந்து கொள்பவர்கள் உண்டு. அப்படியெல்லாம் கிடையாது. உண்மையிலேயே தலை சுழி என்பது தலையில் என்னமோ சுழிச்சிருக்கு, அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நம்முடைய ஆன்மீகத்தில் தலை சுழி என்கின்ற ஒன்று என்ன என்று கேட்டால், குறிப்பாக இப்படி சொல்லலாம். ஒரு குழந்தை உருவாகிற போது தாயினுடைய கருப்பைக்குள்ள தந்தையினுடைய விந்தணுவானது செல்லுகிற போது தாக்கி முதல்ல ஒரு சுழி சுழிக்கும். அதாவது ஒரு குளத்துல கல் எறிந்தால் எப்படி அதில் அதன் மூலமாக சுழிகள் வரும், அதை போல முதல் முறையாக எத்தனையோ விந்தணுக்களிலே ஒரு முதல் விந்தணுவானது சென்று தொடுகிற போது ஏற்படுகிற சுழிதான் தலை சுழி. தலைனா தலையான முதலாவது சுழி என்று அர்த்தம். அப்போது சரியாக புணர்கிற போது குழந்தையினுடைய வருங்காலம், அதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதெல்லாம் நிர்ணயிக்கப்படுகிறது, கட்டமைக்கப்படுகிறது. ஒரு குழந்தை ஒரு காது கேட்காத குழந்தையாகவோ அல்லது கண் பார்வை தெரியாத குழந்தையாகவோ அல்லது ஊனமுற்ற குழந்தையாகவோ பிறக்கிறது என்று சொன்னால் அதனுடைய விதிப்பயன் என்கின்ற ஒன்றுண்டு. தாய் தந்தையர் இருவரும் சரியாக இல்லை என்கின்ற ஒன்றுண்டு. அவர்கள் திருமணமாகி புணர்கிற போது நல்ல சிந்தனையுடையவர்களாக இறை நம்பிக்கையுடன், அந்த பெரியவர்களும் கூட சொல்லுவார்கள், அந்த முதலிரவு நடக்கக்கூடிய அறைக்குள்ளே விளக்கு எரிய வேண்டும், இறைவனுடைய திரு உருவப்படம் இருக்க வேண்டும் என்று எங்களுடைய ஆன்மீக செம்மலாக விளங்கிய சேலம் ருக்மணி அம்மா அவர்கள் சொல்வார்கள். அந்த வகையில அந்த இடத்துல ஒரு குழந்தை உருவாகிறது என்று சொன்னால் வருங்காலத்திற்கு அந்த குழந்தை பயனுடைய குழந்தையாக இருக்க வேண்டும். கருத்தரிப்பதெல்லாம் குழந்தை அல்ல, கருத்தறிந்து நடப்பதுதான் குழந்தை. அந்த குழந்தை எப்படி உருவாகிறது? இப்ப ஒரு தாயும் தந்தையும் புணர்கிற போது நேர்மையாக, ஒழுக்கமுடையவர்களாக, தூய சிந்தையுடன் புணர வேண்டும் என்கின்ற ஒன்றை சொல்கிறார்கள். வணக்கத்திற்குரிய ஒரு சுவாமிகள், சுவாமி சித்பவானந்தர் என்கின்ற ஒருவர், ராமகிருஷ்ண தபோவனத்தை நிறுவியவர். அவர் நன்மக்களை பெறுதல் என்கின்ற ஒரு புஸ்தகத்தை எழுதியிருக்கார். திருச்சியில திருப்பராய்த்துறையில அந்த புத்தகம் கிடைக்கும். அந்த புத்தகத்தை கட்டாயமாக திருமணம் செய்து கொள்ளுகிறவர்கள், அதாவது குழந்தை பேற்றை வேண்டுகிறவர்கள் அந்த நூலை கட்டாயமாக படிக்க வேண்டும். ஒரு சின்ன புத்தகம் தான். அப்படி தாயினுடைய கருப்பைக்குள் தந்தையினுடைய விந்தணுவானது முதலாக சென்று அங்கே ஒரு சுழி ஏற்படுத்துவதுதான் தலை சுழி. அதை போலத்தான் அந்த குழந்தையினுடைய அனைத்தும் இருக்கும் என்பதற்காகத்தான் தலை சுழி சரியாக இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய ஆன்மீகம் அறிவியலை உள்ளடக்கி சொன்னது.
நீங்க திருமந்திரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை எப்படி உருவாக வேண்டும் என்கின்ற எல்லாத்தையும் கரு உற்பத்தி என்கின்ற தலைப்புக்கு கீழாக திருமூலர் அத்தனையுமே சொல்லியிருக்கிறார். பல மருத்துவமனைகளுக்கு போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அங்கே அந்த ஒரு சில பாடல்கள், திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை எழுதி போட்டிருக்கிறார்கள். நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும், கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை ஆணாக பிறக்குமா அல்லது பெண்ணாக பிறக்குமா அல்லது ஆணும் பெண்ணும் இல்லாமல் திருநங்கையாக பிறக்குமா? இதற்கு அத்தனைக்குமே தாயும் தந்தையும் புணர்கிற தருவாய்தான் மிகவும் முக்கியம் என்று நான் சொல்லவில்லை, 10ஆம் திருமுறையிலே திருமூலர் திருமந்திரத்திலே சொல்லியிருக்கிறார். ஆக அந்த தலை சுழி என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த தலை சுழியிலிருந்து பிள்ளையார் சுழிக்கு வருவோமே. நம்ம எதை தொடங்கினாலும் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு அப்படின்னு சொல்லி பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குறோம். எதுக்காக பிள்ளையார் சுழி போடுறோம் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் ஓலையில் எழுதுவாங்கப்பா, பனை ஓலையில். அப்போ எழுதும்போது அந்த எழுத்தாணி பட்டு அந்த ஓலை கிழிஞ்சிரும். அதனால ஒரு ட்ரையல் பார்க்கறதுக்காக அந்த எழுத்தாணி எடுத்து எழுதி பார்ப்பார்கள் என்று ஒரு சிலர் சொல்லுகிறார்கள். அது மட்டும் உண்மை அல்ல. வளைசலிலிருந்து ஒரு நேர்கோடு தொடங்குவதுதான் நம்முடைய ஆன்மீகத்தில் மிகவும் முக்கியம் என்று. வளைசல் என்பது என்ன? தாயினுடைய கருப்பைக்குள்ள இருக்கக்கூடிய அது வந்து வளைசலாக இருக்கும். அந்த கோடாக இருக்கக்கூடியது விந்து செல்லுகிற பாதை. அது ரெண்டும் சேருகிற இடத்திலிருந்து தான் அனைத்துமே தொடங்குகிறது, பிரபஞ்சம் துவங்குகிறது என்பதை சொல்வதற்காகத்தான் ஒரு வளைசல், அதற்கு பிறகு ஒரு கோடு என்று வந்தது என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். குறிப்பாக சொல்வேந்தர் சுகி சிவமையா அவர்கள் விஞ்ஞானமும் மெய்ஞானம் என்கின்ற நூலில் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம திருவிளையாடல் தத்துவத்தை சொல்வதாக அந்த பிள்ளையார் சுழி இருக்கிறது என்று சொல்வார்கள். எப்படி? நாரதர் வந்து ஒரு கலகத்தை உண்டு பண்ணுகிறார். யார் இந்த உலகத்தை சுத்தி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம் என்று சொல்லுகிறார். அப்ப என்ன பண்றாரு நம்முடைய முருகப்பெருமான்? கடின உழைப்பை, அதாவது ஹார்ட் ஒர்க் செய்யறேன்னு சொல்லிட்டு மயில் வாகனத்தை எடுத்துக்கிட்டு உலகத்தை சுற்றி வரேன்னு போயிட்டார். அப்போ ஸ்மார்ட் ஒர்க் செய்யணும், அதாவது கவன உழைப்பு செய்யணும்னு சொல்லிட்டு விநாயக பெருமான், அம்மா அப்பா தானே உலகம், அம்மா அப்பாவை சுற்றி வந்தாவே உலகத்தை சுற்றியதாகத்தானே அர்த்தம் அப்படின்னு கேட்டு இங்க தொடங்கி இப்படி சுத்தி வந்து இப்படி நின்றார்களாம். அவர் சுத்தி வந்த பாதையும் கூட, அதாவது இங்க முன்னாடி தொடங்கி அம்மா அப்பாவை சுத்தி வந்து இடது பக்கமா போய் நின்றார்கள். அது பிள்ளையார் சுழியாக வந்தது என்று கூட பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த எது எப்படியோ உண்மையிலேயே அது தலை சுழிக்கும் பிள்ளையார் சுழிக்கும் பல பொருத்தமுடையதாக இருக்கிறது. நாதமும் விந்தும் சேருகிற ஒன்றைத்தான் அந்த பிள்ளையார் சுழி குறிப்பிடுகிறது. நாத விந்து கலாதி நமோ நம என்று அருணகிரிநாதர் சொல்லுவதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆக தலை சுழி சரியாக இருந்தால்தான் ஒருவருடைய வாழ்க்கை சரியாக இருக்கும் என்பது உண்மைதான். ஆனால் அந்த தலை சுழி என்பது நம் தலையில் இருப்பது அல்ல. நாம் கருவாக உருவாகிற போது அந்த கருப்பைக்குள்ளே முதலாவதாக சுழித்த சுழி சரியாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை சரியாக இருக்கும். இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, திருமணம் ஆக போகிறவர்கள் அல்லது திருமணமாகி குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள் கட்டாயமாக புணருகிற போது இறை நம்பிக்கையுடன், ஒழுக்கத்துடன், தூய்மையுடன் புணர்ந்தால் அந்த குழந்தை ஒழுக்கமுடைய குழந்தையாக இருக்க வேண்டும், கட்டாயமாக இருக்கும். அதற்கு நன்மக்களை பெறுதல் என்கிற நூலை படிக்க வேண்டும். அதன் மூலமாக உருவாகிற குழந்தை வெறும் கருத்தரிப்பதாக மட்டுமில்லாமல் கருத்தறிந்து நடக்கிற ஒரு நல்ல குழந்தையாக இருக்கும். நீங்க என்ன பார்த்தீர்கள் என்றால், திருமணமாகி கொஞ்ச நாட்கள் கழிந்து அப்பா அம்மாவுக்கு வயதாகி பிறக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்தீர்கள்னா அவங்க கொஞ்சம் ஞானத்திலே சிறந்தவர்களாக இருப்பார்கள். காரணம், அப்பா அம்மாவோட மெச்சூரிட்டி அதிகமாக இருக்கும். அதன் காரணமாக குழந்தையினுடைய மெச்சூரிட்டி நல்லா இருக்கும். அப்படியெல்லாம் அந்த குழந்தை உருவாகுவதில் இருக்கிறது. தலைசுழி என்பது வெறுமனே தலையில் இருப்பதல்ல, நம்முடைய தலையெழுத்தையே மாற்றி நம்முடைய வாழ்க்கைக்கு அறம் சேர்ப்பதாக இருப்பது என்பதை அறிந்து கொண்டோம் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.